அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு. அத்தியாயம் 7. துயரம். அன்று மாலை கடைசி வீட்டை நாங்கள் அடைந்த போது பார்த்த முதல் நபர் நிக் தான். அற்புதமான உடையணிந்து கொண்டு அறைக்குள் ஆடிக்கொண்டிருந்தாள் அவள். ஹோ, இது நீங்க தானா மேடம்? இது எனக்கு அவமானமாக இருக்கு. ஹோ, சாரி சாரி, என் உடைகள் எப்போ வரும்னு நான் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன். அதான் டெய்லரோன்னு நினைச்சேன். சத்தியம் பண்ணுங்க, நிச்சயமா தந்துடுவோம்னு சத்தியம் பண்ணுங்க. ஹோ, ட்ரெஸ் பிரச்சனையா? அப்ப இன்னைக்கு ராத்திரி டான்ஸ் இருக்கு. ஆமா, முதல்ல நெருப்பு மூட்டல், அப்புறம் நாங்க எல்லோரும் ஆடப்போறோம். அதாவது நாங்க எல்லாம் ஆடப்போறோம்னு. இப்பொழுது அவளது குரலில் திடுமென்று வீழ்ச்சி தெரிந்தது. ஆனால் அடுத்த நிமிடம் அவள் சிரித்து கொண்டிருந்தாள். எப்பவும் இடம் கொடுக்காதே, இதுதான் என் குறிக்கோள். எப்பொழுதும் கலங்கடிக்கும் விபத்துகளை பற்றி நீ எப்பவும் நினைக்கவே நினைக்காதே. அப்போது அது உனக்கு நேரவே நேராது. இன்னைக்கு ராத்திரி நான் பழையபடி துடுக்கான துணிகர பெண்ணாயிட்டேன். உல்லாசமா இருக்க போறேன். முடிஞ்ச அளவு கொம்மாளம் அடிக்க போறேன். படிக்கட்டுகளில் காலடி ஓசை கேட்டன. நிக் திரும்பினாள். ஹோ, மேக்கி, மேக்கி வந்துட்டா. ஹே மேக்கி, இங்க பாரு. ரகசியமாய் என் தலை கொய்ய போடப்பட்டிருக்கும் திட்டங்களிலிருந்து என்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் காவலர்கள் இவர்கள். இவங்களை கூட்டிட்டு வரவேற்பறை போ, விஷயத்த இவங்க உன்கிட்ட சொல்லட்டும். இதன் விளைவாய் நாங்கள் மேக்கி பக்லேவுக்கு கை குலுக்கல்கள் தந்தோம். அவளும் கேட்டுக்கொள்ளப்பட்டபடி எங்களை அழைத்து கொண்டு வரவேற்பறைக்கு போனாள். எனக்குள் உடனடியாய் அவளை குறித்து நல்ல அபிப்பிராயம் உருவானது. சாந்தமாக இருந்த அவளது நல்ல மனமே எனக்குள் ஒரு சிறந்த அபிப்பிராயத்தை உண்டு பண்ணியிருக்க வேண்டும் என கருதுகிறேன். அமைதியான பெண், ஈர்க்கும் அழகு, ஆனால் நாகரிக பூச்சு குறைந்த பழைய பாணியில். நிச்சயமாய் ரொம்ப ஸ்மார்ட் கிடையாது. அவள் முகம் அரிதாரத்துக்கு பழக்கப்படாத ஒன்றாக இருந்தது. எப்பவும் சிம்பிளான, சற்றே கசங்கி போன நிலையிலிருந்த ஒரு கருப்பு நிற உடையை அந்த நல் மாலை வேளைக்கு அவள் அணிந்திருந்தாள்.
வெளிப்படையான நீல நிற விழிகளும் மெதுவாய் நகரும் இனிமையான குரலும் பெற்றிருந்தாள். ரொம்பவும் ஆச்சரியமான விஷயங்களாக நிக் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா என்றாள் அவள். நிச்சயம் அதெல்லாம் ரொம்பவும் மிகைப்படுத்தி சொல்பவைகளாகத்தான் இருக்கணும் இல்லையா? யார்தான் நிக்குக்கு கேடு நினைப்பாங்க? இந்த உலகத்துல ஒருத்தரை கூட அவ பகைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. நம்பக்கூடாத தன்மை அவளுடைய குரலில் கனமாயிருந்தது. பாய்ரோவை அவள் ஒருவித அந்நிய தன்மையோடு கவனித்துக் கொண்டிருந்தாள். மேக்கி பக்லே போன்ற பழமை மாறாத பெண்களுக்கு வேற்று நாட்டவர் என்றாலே சந்தேகம் கொள்ள வைக்கும் என நான் அப்பொழுது உணர்ந்தேன். ஆனாலும் கூட என சாந்தமாய் குரலெடுத்த பாய்ரோ, ஆனா அதுதான் உண்மை, நான் ஊர்ஜிதமா சொல்வேன் என்றான். அவள் இதற்கு மறுபதில் ஏதும் தரவில்லை. ஆனால் அவளது முகம் நம்ப மறுத்த நிலையிலேயே இருந்தது. என்னவோ இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிடு போவது மாதிரி இருக்கா நிக் என்றாள் அவள். என்ன காரணம்னே எனக்கு தெரியல. காட்டுத்தனமான சந்தோஷத்துல மிதந்துகிட்டு இருப்பது மாதிரியே தெரியறா அவ. அந்த வர்ணனை என்னவோ இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிட போவது மாதிரி, அது எனக்குள் சில்லென்ற ஒரு நடுக்கத்தை பரப்பிவிட்டது. மேலும் அவளது குரலில் தெரிந்த ஏதோ ஒரு தொனி எனக்கு ஒரு திடீர் ஆச்சரியமாய்ப்பட்டது. நீங்க ஸ்காட்டிஷா மிஸ் பக்லே என இடைமறித்து கேட்டேன் நான். என் அம்மா ஒரு ஸ்காட்டிஷ். நான் கவனித்தேன். பாய்ரோவை விட என்னை அவள் அதிகம் அங்கீகரித்து பார்த்தாள். இவ்வழக்கு பற்றிய அறிவிப்புகளில் பாய்ரோவின் வார்த்தைகளை விட என் வார்த்தைகள் அவளிடம் அதிக மரியாதையுடன் பெறப்படும் என தோன்றியது எனக்கு. உங்க உறவுக்கார பொண்ணு இந்த விஷயத்துல ஏகப்பட்ட துணிச்சலோடு இயங்கிக்கிட்டு இருக்கு என்றேன் நான். கொஞ்சமும் பயந்திராம எப்பவும் போலவே இருந்துடணும் என்று முடிவா இருக்காங்க அவங்க. இந்த நிலைமையில அது ஒண்ணுதானே வழி. என்ன சொல்றீங்க என்றாள் அவள். உங்களுக்குள்ள என்னதான் உதறல் இருந்தாலும் அதையே வெளியே கொட்டி பெரிய நாடகம் நடத்தத்துல எந்த பலனும் விளைஞ்சிடாது என்னும் கோணத்துல சொல்றேன். அது கூட இருக்கிற எல்லோரிடமும் ஆறுதலுக்கு பதில் அசௌகரியத்தையே ஏற்படுத்தும். இங்கு நிறுத்திய அவள் மிருதுவான குரல் எடுத்து சொன்னாள். எனக்கு நிக் மேல தனி பிரியம் உண்டு. அவ எப்பயுமே எனக்கு உதவிகரமாகத்தான் இருந்திருக்கா.
அந்த சமயத்தில் அறைக்குள் திருமதி ஃபெட்ரிக் ரைஸ் நுழைந்ததால் இதில் நாங்கள் மேற்கொண்டு எதுவும் சொல்ல இயலவில்லை. நீல நிற பெரிய கவுன் அணிந்திருந்த அவள் ஒடிந்து விடுவது போல் இருந்தாள். விரைவிலேயே அவளை லாசரஸ் பின்தொடர்ந்து வந்தான். அப்புறம் நடனமாடியபடி நிக். கருப்பு ஃப்ராக் போட்டிருந்த அவளை சுற்றி பழமை பொதிந்த சிகப்பு நிற சைனா அங்கி ஒன்று அற்புதமாய் சுற்றியிருந்தது. ஹாய் என்ற அவள் ஒரு சின்ன ஒயின் பார்ட்டி என்றாள். நாங்க எல்லோரும் குடித்தோம். அவளை நோக்கி கோப்பையை உயர்த்தினான் லாசரஸ். அது ஒரு அற்புத அங்கி நிக் என்றான் அவன். அது பழசுதானே? ஆமா, correct correct correct. Uncle Timothy எங்கேயோ பயணம் போய் வந்தபோது வாங்கி வந்தது. அழகு, இது நிஜ அழகு. நீ தேடினாலும் இது போல பொருத்தமா இன்னொன்னு கிடைக்காது. கதகதப்பா இருக்கும் என்று விவரித்தாள் நிக். குளிர்ல நெருப்பு மூட்டி ஆடும்போது இது அம்சமா அமைஞ்சிடும். அழகானதும் கூட. இருந்தாலும் நான் கருப்பை வெறுக்கிறேன். நிஜம்தான் என்றாள் ஃப்ரெட்ரி. உன்னை நான் கருப்புல பார்த்த மாதிரி ஞாபகமே கிடையாது நிக். அப்புறம் எதுக்கு இதை வாங்கிக்கிட்ட? ஓ, எனக்கே தெரியல என விரல்களை நடன பாவனையில் விரித்து அவள் சொன்னாள். ஆனாலும் அப்பொழுது சுழிந்த அவளுடைய உதடுகளில் விளங்காத ஏதோ ஒரு வலியினை நான் கண்டேன். எதற்காக செய்றோம்னே தெரியாம சில விஷயங்களை செஞ்சிடுறோம். சாப்பிட போனோம். ரகசியம் பொதிந்த துணியிலிருந்த ஒரு பணியாளன் தற்காலிகமாக பணியில் அமர்த்தப்பட்டிருக்க வேண்டும் வந்தான். உணவு சுமாராகத்தான் இருந்தது. ஆனால் திராட்சை பழச்சாறு மிக அற்புதம். சார்ஜ் இன்னும் வரல என்றாள் நிக். பிளைமவுத் வரைக்கும் நேத்து ராத்திரி அவன் கிளம்பி போனது ஒரு முட்டாள்தனம். இன்னைக்கு சாயந்தரம் எந்த நேரத்திலையும் வந்து சேர்ந்துடுவான்னு நினைக்கிறேன். ஆடுறதுக்காகவாவது வந்துடுவான். மேக்கிக்கு துணையா ஒரு ஆளை பிடிச்சிட்டேன். மனச பறி கொடுக்கிற அளவுக்கு இருக்க மாட்டான். ஆனாலும் பேச்சு துணைக்கு ஆச்சுல்ல. சன்னமான ஒரு கர்ஜனை யோசை ஜன்னல் வழியாய் உள்ளே வந்தது. இந்த ஸ்பீட் போடுங்க வேற, ச்ச, இந்த சத்தமே எனக்கு ஆகல என்றான் லாசரஸ். அது வேகப்படகு கிடையாது என்றாள் நிக். விமானம்.
இருக்கலாம் இருக்கலாம் என்ன, அதுதான் சத்தமே வித்தியாசமாயிருக்கே. பறக்கிற இந்த மனுஷனுங்க எல்லோரையும் நான் வியக்கிறேன் என்றான் லாசரஸ். மைக்கேல் செட்டான் மட்டும் இந்த உலகத்தை பறந்தே சுற்றி வரும் விஷயத்துல ஜெயிச்சிருந்தானா இன்னைய தேதியில உலகின் முதல் ஹீரோ அவனாதான் இருப்பான். அப்படி அவனால முடியாம ஆயிட்டதுக்கு மனசார வருந்துறேன். அப்படிப்பட்ட ஒரு இங்கிலாந்துக்காரனை நாம இழந்திருக்கவே கூடாது. அவன் இன்னமும் கூட எங்கேயாவது நலமா இருக்கலாம் என்றாள் நிக். அது ரொம்ப கஷ்டம். 1000த்துல ஒருத்தனுக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். பரிதாபத்துக்குரிய மேட் சேட்டான். எல்லோரும் அவனை மேட் சேட்டான்னு தான் கூப்பிட்டாங்க ல என கேட்டது ஃபெட்ரி. லாசரஸ் ஒப்புதலாய் தலையசைத்தான். அவனே கூட ஒரு பைத்தியக்கார குடும்பத்திலிருந்து தான் வரான் என்றும் சொன்னான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி செத்த அவன் மாமா சர் மெத்யூ சேட்டான், அவன் ஒரு கிறுக்கன். கையில் இருக்கும் மில்லியன் மில்லியனான பணத்தை எல்லாம் கொட்டி பறவைகள் சரணாலயம் நடத்தினது அவனேதான் என கேட்டாள் ஃபெட்ரி. ஆமா, தீவு தீவா வாங்குவான். பெரும் பெண் பித்தன் தெரியுமோ? சில பொண்ணுங்க செருப்பால அடிச்சு அவன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திருச்சிங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். மலமலன்னு ஓடி போய் பறவைகள் வரலாற்றோடு தஞ்சம் புகுந்துட்டான் ஆறுதல் தேடி. மைக்கேல் சேட்டான் செத்துட்டான்னு ஏன் நீ சொல்ற? நச்சரித்தாள் நிக். அந்த அளவுக்கு அவநம்பிக்கை அடைய எனக்கு எந்த ஒரு காரணமும் தெரியல இன்று வரைக்கும். ஹோ ஹோ, உனக்கு அவனை தெரியுமில்ல என்றான் லாசரஸ். இதை நான் மறந்துட்டேன். ஃபெட்ரியும் நானும் அவனை லே டாக்கெட் பகுதியில போன வருஷம் சந்திச்சிருக்கோம் என்றாள் நிக். அவன் அதி அற்புத ஆச்சரியமானவனாக இருந்தான் இல்லையா ஃபெட்ரி? என்னை கேட்காதே டார்லிங், அவன் உன்னை ஜெயிச்சவன், என்னை இல்ல. அவன் உன்னை ஒரு முறை வெளியே கூட்டிட்டு போனான் இல்லையா? ஆமா, ஸ்கார்பரா பகுதியில அது அத்தனை ருசிகரமாக இருந்தது. Simply super. சாந்தமான சம்பாஷணை தொனியில் மேக்கி என்னை பார்த்து கேட்டாள், நீங்க மேல பறந்ததுண்டா கேப்டன் ஹேஸ்டிங்ஸ்?
ஒரு முறை பாரிஸுக்கு போய் திரும்பி வந்த பயணம் ஒன்றுதான் காற்று வழி நிகழ்ந்த என் ஒரே பயண அனுபவம் என்பதை நான் சொல்லிவிடும்படி ஆனது. சட்டென ஒருவித ஆச்சரிய கொக்கரிப்போடு துள்ளி எழுந்தாள் நிக். ஹோ, டெலிபோன்! எனக்காக காத்திருக்க வேணாம், நேரமாகுது. நிறைய பேரை வேற நான் வர சொல்லியிருக்கேன். அவள் அறையை விட்டு வெளியேறிவிட்டாள். நான் கைகடிகாரத்தை பார்த்தேன். 9 தான். பழச்சாறுகள் வந்தன, தீர்ந்தன. பாய்ரோவும் லாசரஸும் கலை சம்பந்தமாக பேசிக்கொண்டிருந்தனர். ஓவியங்கள் கலை பிரியர்களை மயக்கி போடும் சிறப்பான கலை வேலைப்பாடுகளாக மார்க்கெட்டில் விற்கின்றன என்றார் லாசரஸ். மரஜாமான்கள் மற்றும் அழகுபடுத்துதல் போன்றவற்றில் விளைந்துள்ள புது யுத்திகளை பற்றி பேசியபடி உரையாடலில் முன்னேறிக் கொண்டிருந்தார்கள் அவர்கள். நான் இப்பக்கத்தில் இந்த மேக்கி பெண்ணோடு பேசி பார்க்கும் என் பணியில் இறங்கினேன். அவள் ஒரு அசையா கல் என்பதை உடனேயே உணர்ந்தேன். இனிமையாய் பேசினாள். ஆனால் போடப்பட்ட வசனத்தை, அதாவது உரையாடலை வளர்க்கும் விதமாய் திருப்பித் தராமல் அப்படியப்படியே நிறுத்தி கொண்டாள். மூச்சு வாங்க மலையேறுவதைப் போல் இருந்தது அவளுடனான உரையாடல். கனவு காண்பவளை போன்றதொரு அமைதியில் இருந்தாள். ஃபெட்ரி அவளுடைய கை முட்டி மேஜையிலையும் அவள் முகத்தை சுற்றி வட்டமிட்டு எழுந்த சிகரெட் புகையின் பின்னணியிலையும் அவள் தியானத்தில் இருக்கும் ஒரு தேவதை போல தோன்றினாள். நிக் மறுபடியும் அவள் தலையை காட்டிய போது மணி 9:20. இங்கிருந்து எல்லோரும் வெளியே வாங்களேன், ஒன்னொன்னா வர ஆரம்பிக்குது. நாங்கள் மரியாதையாய் எழுந்து கொண்டோம். வருவோரை வரவேற்பதில் முழுகி போனாள் நிக். ஒரு டஜன் பேருக்கு மேல் வரும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். வந்ததில் பலர் ஈடுபாடே அற்றி இருந்தார்கள். நிக் ஒரு சிறப்பான வரவேற்பறை நங்கையாக ஆகிப்போயிருந்ததை கவனித்தேன். அவளுடைய நாகரிக பூச்செல்லாம் சற்று ஓரங்கட்டி வைத்துவிட்டு பாரம்பரிய பாணியிலேயே அவள் அனைவரையும் வரவேற்றாள். அழைக்கப்பட்டு வந்திருப்பவர்களில் சார்லஸ் வைஸையும் கவனித்தேன். தற்சமயம் கடலையும் துறைமுகத்தையும் நோக்கியிருந்த தோட்டத்தின் ஒரு பகுதிக்கு நாங்கள் எல்லோரும் போனோம். வயதானவர்களுக்காக அங்கு சில நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன.
ஆனால் எங்களில் அநேகமாய் அனைவருமே நின்று கொண்டுதான் இருந்தோம். முதல் ராக்கெட் விண்ணோக்கி சீறி பாய்ந்தது. அத்தருணத்தில் எனக்கு மிகவும் பரிச்சயமாக ஒரு குரல் கேட்டு நான் திரும்ப அங்கு நிக் தி கிராஃப்டை வரவேற்றுக் கொண்டிருந்தாள். ச்ச, இது ரொம்ப தப்புப்பா என்று சொல்லிக் கொண்டிருந்தாள் அவள். நம்ம கூட உங்க அம்மாவும் இருக்க முடியாம ஆயிடுச்சே. ச்ச, ஒரு ஸ்ட்ரெச்சரை வச்சாவது அவளை நாம கூட்டிட்டு வந்திருக்கணும். அது புவர் மதருடைய துர்தஷ்டம், என்ன பண்ணுவது? ஆனா அது குறித்து அவங்க ஒரு தடவை கூட அலுத்துக்கிட்டது கிடையாது. அதுதான் அவங்களுடைய இனிமையான பக்கம் என்று சிரித்து கொண்டு, என்ன ஒரு அழகு! வானில் வெடித்து சிதறிய வண்ண வண்ண பட்டாசு பூக்களை பார்த்ததால் சொன்னது அது. அன்றைய இரவு ஒரு இருள் இரவு. நிலா கிடையாது. 3 நாட்களில் பௌர்ணமி. வழக்கமான கோடை இரவு போல அன்றைய இரவிலும் குளிர் தூக்கலாக இருந்தது. எனக்கு அடுத்து இருந்த மேக்கி பக்லே நடுங்கினாள். நான் உள்ளே ஓடிப்போய் ஒரு கோட்டை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் என்று முணுமுணுத்தாள் அவள். நான் போய் கொண்டு வரேன். உங்களுக்கு அது எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல. அவள் வீடு நோக்கி திரும்பிவிட்டாள். அத்தருணத்தில் ஃபெட்ரிகா ரைஸின் குரல் எழுந்தது. ஹோ மேக்கி, என்னோடையும் எடுத்துக்கிட்டு வந்துடேன். அது என்னுடைய ரூமில் இருக்கு. அவ காதுல வாங்கிக்கல என்றாள் நிக். நான் எடுத்துக்கிட்டு வரேன் ஃபெட்ரி. எனக்கும் என்னோட குளிர்கோட்டு வேணும். இந்த மேலங்கி பத்தல, காத்து வேற பிராணனை வாங்குது. அவள் சொன்னது போலவே கடலிலிருந்து கூராய் குளிர்காற்று வந்து கொண்டுதான் இருந்தது. துறைமுகத்தின் இறக்குமதி மேடையில் பொருட்கள் இறங்கிக் கொண்டிருந்தன. எனக்கு அடுத்து நின்று கொண்டிருந்த ஒரு வயோதிக பெண்மணியுடன் நான் சம்பாஷணையில் விழுந்தேன். என் வாழ்க்கை முறை, பணி, இஷ்டங்கள், எத்தனை நாள் தங்கியிருக்கும் திட்டம் போன்ற கேள்விகள் எல்லாம் அவள் அழகாய் இறங்கி பேசினாள். கடும் வெடி, பச்சை நிற நட்சத்திரங்களின் மழை வானத்தை ரொப்பியது. அவை நீலமாக மாறின. பின்பு சிகப்பாய், கடைசியில் வெள்ளி நிறமாய். இன்னொரு வெடிப்பு, மேலும் கூட ஒன்று. ஹோ என்கிறார்கள் அல்லது ஹா என்கிறார்கள். என் காதுகளுக்கு அருகில் திடுமென விளைந்த பாய்ரோ நான் கவனித்ததை சொன்னேன். இறுதியில் ஒன்றுமற்ற வித்தையாய் இது ஆகின்றது.
இந்த புல்லு ஒரு பக்கம் பிசு பிசுன்னு கால்ல, இந்த சிலுசிலுப்பு எனக்கு இம்சைடா. சிலுசிலுப்பு ஓர் இம்சை, அதுவும் இந்த இனிமையான இரவுல. இனிமையான இரவு இல்லையா? இனிமையான இரவு. மொட மொடன்னு மழை பெய்யாத வரைக்கும் இது இனிமையான இரவேதான். ஆனா நண்பா, இருக்கிற குளிர் உடம்புக்கு நல்லது இல்லை. ஒரு தெர்மாமீட்டர் இருந்தா தெரியும் எப்படி குளிர் கொட்டுதுன்னு. இருக்கலாம் என ஏற்றுக்கொண்ட நான், சோ what, நான் ஒரு கோட்டு போட்டுப்பேன் என்ன என்றான். புத்திசாலிதான், நல்ல கோடை பிரதேசத்திலிருந்து நீ வந்திருக்க, நடுங்காதே, இரு, உன்னுடையதை நான் எடுத்துக்கிட்டு வரேன். ஆனால் பாய்ரோ முதலில் ஒரு காலை எடுத்து பவ்யமாய் பூமியில் வைத்தான். பிறகு அடுத்த காலையும் மெதுவாய் பூமியில் பதியவிட்டான். பூனை போல பிசு பிசுன்னு கால்ல ஒட்டுற பனி பிடுக்கலப்பா என்று இச்செயலுக்கு விளக்கமும் தந்தான். நான் வீட்டுக்கே போயிடுறேனே. இன்னும் எரிச்சலாய் எதையோ அவன் முணுமுணுத்தபடி இருக்க நாங்கள் இருவரும் வீடு நோக்கி நடையை கட்டினோம். தள்ளியிருந்த ஜாமான்கள் இறக்கும் துறைமுக பகுதியிலிருந்து அடுத்த ஒரு லக்கேஜ் இறக்கப்படுவதற்கான கர ஓசைகள் இங்கே எங்களை வந்து அடைந்தன. ஜாமானோ அல்லது கும்பலாய் ஆட்களோ வந்திருக்க வேண்டும். எங்கள் பார்வையாளர்களின் வரவு நல்வரவாகட்டும் என்றொரு அறிவிப்பு மினுமினுத்திருக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டேன். நாமெல்லாம் மனதளவில் குழந்தைகளாகவேதான் இருக்கோம் என்றான் பாய்ரோ சிந்தனையோடு. பார்ட்டி, விளையாட்டு, திருட்டு பார்வை. நான் என் உள்ளங்கையால் அவனை பிடித்து இழுத்தேன். பிடித்த கையால் அவனை இறுக்கிக் கொண்டிருந்தேன். என் இன்னொரு கை அவனுக்கு சுட்டி காட்டியது. வீட்டிலிருந்து நாங்கள் ஒரு 100 அடி தூரத்தில் கூட இருந்திருக்க மாட்டோம். அங்கே ஜஸ்ட் எங்களுக்கு முன்னால, எங்களுக்கும் அங்கிருந்த திறந்த அந்த பிரெஞ்சு ஜன்னலுக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் தாறுமாறான கோணத்தில் ஒரு உடல் இரத்த சிகப்பு நிற மேலங்கியால் மூட்டையாய் சுற்றப்பட்டு கிடந்தது. டேய்! ரகசியமாய் என் காதுக்குள்ளேயே முணுமுணுத்தான் பாய்ரோ. டேய்! அத்தியாயம் 7 முடிந்தது.